ஒவ்வொரு வருடமும் முழு உலகத்திலும் அக்டோபர் முப்பத்தி ஓராம் திகதி கிறிஸ்தவர்களுடைய பண்டிகையாகிய Halloween பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் நேற்றைய முந்தைய தினம் அக்டோபர் முப்பத்தி ஓராம் திகதி முழு உலகத்திலும் இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டது. ஆனால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து அல்லாஹ்வை பற்றி பேசி முழு உலகத்திற்கும் இஸ்லாத்தை பரப்பிய அந்த புனித பூமியாகிய சவுதி அரேபியாவிலும் இந்த Halloween கொண்டாட்டம் நடைபெற்றதென்றால் நீங்கள் நம்புவீர்களா? ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் பேய்களைப் போல வேடமணிந்து இந்த களியாட்ட நிகழ்ச்சிகளிலே ஆடல் பாடலுடன் இணைந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நடாத்திருக்கிறார்கள். ஹொரர் வீக்கெண்ட் ஸ்கேரி ஜோன் என்ற பெயரிலே சவுதி அரேபியாவுடைய தலைநகரம் ரியாதிலே இந்த Halloween பண்டிகை நேற்றைய முன்தினம் நடந்து முடிந்திருக்கிறது. என்ன நடந்தது முழுமையாக அதை பற்றி இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அருமையானவர்களை, இஸ்லாமிய சமூகம் இன்று அதல பாதாளத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் என்னென்ன விடயங்கள் நடக்கக்கூடாது என்று பயந்தார்களோ அந்த அனைத்தும் அச்சு பிசகாமல் இன்று அரபிய நாடுகளுக்கு மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதிகமானவர்கள் இந்த இஸ்லாத்தை விட்டுவிட்டு யூரோப் கல்ச்சருக்கு, மேற்கத்திய நாகரிகத்துக்கு ஆசைப்பட்டு மார்க்கத்தை விடக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அருமையானவர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து அல்லாஹுவை பற்றி பேசி சஹாபாக்களை உருவாக்கி முழு உலகத்திற்கும் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பரப்பி மரணித்த அந்த புனித பூமியாகிய சவுதி அரேபியாவில் கடந்த முப்பத்தி ஓராம் திகதி கிறிஸ்தவர்களுடைய பண்டிகையாகிய Halloween கோலாகலமாக சவுதி அரேபியாவுடைய தலைநகரம் ரியாதுல ஹொரர் வீக்கெண்ட், இதே போல ஸ்கேரி ஜோன் என்ற பெயரிலே நடைபெற்றிருக்கிறது. நம்முடைய முஸ்லிம்கள், அதுவும் குறிப்பாக அரபியர்கள், ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லாம் சூனியக்காரர்களைப் போல, சூனியக்காரிகளைப் போல, பேய்களைப் போல வேடமிட்டு அவர்கள் அந்த ரியாதுடைய பாதையிலே அணிவகுப்பிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இசைகளும் நடந்திருக்கிறது. அருமையானவர்களே, எந்த அளவுக்கு இஸ்லாமிய சமூகம் வீழ்ச்சியை நோக்கி நகர்கிறது என்பது இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். என்ன ஒரு கவலைக்குரிய விடயம் என்று சொன்னால், இந்த Halloween கொண்டாட்டம் சவுதி அரேபியாவில் அரச அனுமதியுடன் தான் நடைபெற்றிருக்கிறது. Riyadh season twenty twenty five என்ற பெயரில் அரசு அனுமதியுடன் இந்த கோலாகலமாக இந்த Halloween பண்டிகை நடைபெற்றிருக்கிறது. நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும், சவுதி அரேபியாவை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் இந்த Halloween அடிப்படையில் என்னென்ன வேடங்கள் எல்லாம் இடுவார்களோ, குறிப்பாக திரைப்படத்திலே வரக்கூடிய அந்த கதாபாத்திரத்தை போல இவர்கள் வேடமிட்டு சவுதி அரேபியாவுடைய குறிப்பாக இந்த ரியாதுடைய சாலைகளிலும் இதே போல மால்களிலும் பூங்காக்களிலும் இவர்கள் வேடமிட்டு அணிவகுப்புகளிலும் இவர்கள் ஈடுபட்டு கோலாகலமாக இந்த பண்டிகையை கொண்டாடி இருக்கிறார்கள். கொண்டாடியது மட்டுமல்லாமல் சமூக ஊடகங்கள்ல, சோசியல் மீடியாவில், குறிப்பாக இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக், எக்ஸ் வலைத்தளம் போன்ற எல்லா சமூக வலைத்தளங்களிலும் இவர்கள் போட்டோக்களை எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கிறார்கள், ஷேர் செய்திருக்கிறார்கள். சவுதி அரேபியாவுடைய அரசாங்கம் இந்த நிகழ்வை விஷன் இரண்டாயிரத்தி முப்பது என்ற திட்டத்துக்கு கீழால் வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய அந்த மக்களை, அதாவது சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாக இப்படியாப்பட்ட இந்த Halloween பண்டிகையை கொண்டாடும்பதை அனுமதியை அளித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ரியாத் சீசன்ல இருக்கக்கூடிய அந்த எல்லா பாதைகளும் ஒரேஞ்ச் கலர், இதே போல கருப்பு நிற மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியாவுடைய மக்கள் ஜோக்கர், ஸ்பைடர்மேன், வேம்பயர், இதே போல மம்மி போன்ற திரைப்பட கதாபாத்திரங்களுடைய உருவங்களிலே அந்த நிகழ்ச்சிகளில் இவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த Halloween பண்டிகைக்காக வேண்டிய ரியாதுல போட்டோ பூட்ஸ், இதே போல ஹொரர் மேஸ் போன்ற இடங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. ஸ்கேரி வீக்கெண்ட் பிரேட் என்ற பெயரில் மிகப்பெரிய அணிவகுப்பும் அந்த ரியாதுடைய பாதையிலே நடைபெற்றிருக்கிறது. இந்த அணிவகுப்பு சமயத்தில் இசை, இதே போல ஃபயர் ஒர்க்ஸ், எல்இடி லைட்ஸும் அதிகமாக பொருத்தப்பட்டு பல களியாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியை அதிகமான உலமாக்கள் இது மேற்கத்திய கலாச்சாரம், இதை இஸ்லாமியர்கள் செய்யக்கூடாது என்று எதிர்த்திருந்தார்கள். ஆனால் இந்த உலமாக்கள், சவுதி அரேபியாவுடைய இந்த உலமாக்களுடைய மார்க்க அறிஞர்களுடைய கருத்துக்கு சவுதி அரேபியாவை சேர்ந்த அதிகமான இளைஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் மதத்தை கொச்சப்படுத்த இவ்வாறு செய்யவில்லை, மாற்றமாக இது கொஸ்டியூம் ஈவெண்ட், அதாவது ஆடை நிகழ்ச்சியை தான் நாங்கள் இந்த அமைப்பிலே செய்கிறோம் என்பதாக இவர்கள் கூறி அந்த உலமாக்களை எதிர்த்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த கருத்தை மட்டம் தட்டிருக்கிறார்கள். எங்கே செல்கிறது அருமையானவர்களை இந்த சவுதி அரேபியா? இதுவரைக்கும் இப்படியாப்பட்ட எத்தனையோ களியாட்ட நிகழ்ச்சிகள் சவுதி அரேபியாவிலே நடந்திருக்கின்றன. அதை எதிர்த்த அறுபத்தி ஏழுக்கு மேற்பட்ட உலமாக்கல் மார்க்க அறிஞர்களை சவுதி அரேபியாவுடைய அரசாங்கம் கைது செய்து கடூழிய சிறை தண்டனையை வழங்கியிருக்கிறது. அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும் அருமையானவர்களே. இந்த Halloween கொண்டாட்டம் என்றால் என்ன, எதற்காக வேண்டி இந்த பண்டிகை நடாத்தப்படுகிறது என்று சுருக்கமாக நாங்கள் பார்த்தால், ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி கிறிஸ்தவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் இந்த Halloween. இந்த ஹலோவினுடைய முக்கியமான நோக்கமே மரணமடைந்தவர்களை மகிழ்ச்சியாக்குவதற்காக வேண்டித்தான் இந்த பண்டிகையை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த Halloween கொண்டாட்டம் ஆரம்பத்தில் சமஹைன் என்று சொல்லப்படக்கூடிய செல்டிக் ஹார்வெஸ்ட் திருவிழாவிலும் ஓல் சயின்ஸ் டே, அதாவது அனைத்து துறவியர்களுடைய தினம் என்று சொல்லப்படக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய புனிதமான தினத்திலும் தான் இது கொண்டாடப்பட்டது. காலப்போக்கில் இது மதச்சார்பற்ற ஒரு பண்டிகையாக மாற்றம் பெற்றது. இந்த Halloween பண்டிகையில் என்னென்ன விடயங்கள் நடக்கும் என்று சொன்னால், மற்றவர்களை பயமுறுத்துவதற்காக வேண்டி மாறு வேடங்கள் அணிவது, இதே போல மாறுவேட விருந்துகளிலே கலந்து கொள்வது, மற்றவர்களை பயமுறுத்தி விளையாடுவது, பயமுறுத்தக்கூடிய கதைகளை படிப்பது, பயமுறுத்தக்கூடிய ஹொரர் படங்களை பார்ப்பது, தீப்பந்தங்களை ஏற்றுவது இந்த நாளிலே நடைபெறும். இந்த Halloween என்பது பழைய செல்டிக் திருவிழாவில் இருந்து வந்தது. இந்த சமஹைன் திருவிழா கேள் நாகரிகத்துடைய அறுவடை காலங்களிலே கொண்டாடப்படுகிறது. பல சமயம் இது செல்டிக் நியூ இயர் என்றும் அறியப்படுகிறது. இந்த Halloween பண்டிகை கொண்டாடுவதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், பழைய செல்டிக் நாகரிகத்தை சேர்ந்த மக்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அவர்கள் எதை நம்பினார்கள் என்றால், இந்த உலகத்திற்கும் ஆவிகளுடைய உலகத்திற்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய இடைவெளி இந்த நாளிலே குறைந்து அப்படியே இல்லாமல் போகிறது என்பதாக இவர்கள் நம்பினார்கள். அன்றைய நாள் தங்களுடைய குடும்பத்திலே மூதாதையர்களிலே யாரெல்லாம் மரணித்தார்களோ அவர்களை மகிழ்விப்பதற்காகவும் கெட்ட ஆவிகளை துரத்துவதற்காக வேண்டித்தான் இப்படியாப்பட்ட விடயங்கள் செய்யப்படுவதாக அவர்கள் கூறினார்கள். தீய ஆவிகளிடத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் அந்த நாளிலே பேய்களைப் போல ஆவிகளைப் போல ஆடைகளை இவர்கள் அணிந்து கொள்கிறார்கள். இந்த நாளிலே பெரும் ஒரு தீயை மூட்டி அகற்றப்படக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து இந்த தீயிலே போட்டு அவை அனைத்தையும் இவர்கள் எரிக்கிறார்கள். இந்த நாளிலே இவர்கள் பழைய எலும்புக்கூடுகளை முற்படுத்துவார்கள். இது தங்களிடத்திலிருந்து பிரிந்தவர்களை அடையாளம் காட்டுகிறது என்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். ஐரோப்பாவுடைய வழக்கத்தை எடுத்து பார்த்தால் ஆரம்பத்தில் இந்த ஐரோப்பியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, டர்னிப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காய்கறியை எடுத்து அதிலே கெட்ட ஆவியுடைய முகத்தை செதுக்கினார்கள். அதற்கு பிறகு ஒரு விளக்கை அதற்குள்ளே பொருத்துவார்கள். இதற்கு ஜெக்ஸ் லேம்ப் என்று சொல்லப்படும். இந்த விடயத்துக்கு ஜெக்ஸ் லேம்ப், ஜெக்குடைய விளக்கு என்று ஏன் சொல்லப்படுகிறது என்றால், ஐரோப்பியர்கள் சொல்லக்கூடிய காரணம், முந்தைய காலத்தில் ஜெக் என்ற பெயர்ல பொறாமை குணம் கொண்ட சூதாட்டமுள்ள குடிப்பழக்கத்திற்கு அடிமையான ஒரு விவசாயி இருந்தான். ஒரு நாள் இவன் ஒரு பேயை மரத்துக்கு மேலால் ஏறச் சொல்ல அந்த பேயும் ஒரு மரத்துக்கு மேலால் ஏறி ஒரு கிளையிலே அமர்ந்தது. அந்த கிளையிலே அந்த பேய் அமர்ந்ததற்கு பிறகு அந்த கிளையை இவன் குறுக்காக வெட்டினான். இதற்கு பழிவாங்கும் விதமாக ஜெக் ஒரு விளக்கை எடுத்துக்கொண்டு உலகத்திலே அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருப்பான் என்பதாக சபித்தது. இதனால தான் இதற்கு ஜெக்ஸ் லேம்ப் என்று சொல்லப்படும் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். வட அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இந்த டர்னிப் காய்கறிக்கு பதிலாக செந்நிற வட்டக்காய்களையும் பயன்படுத்துகிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த பிரதேசங்களிலே இது மிகவும் லேசாகவும் கிடைக்கிறது. அதே போல இதனுடைய தோற்றமும் பெரிதாக இருக்கும். இந்த பெரும் வட்டக்காய்களை எடுத்து அதை அவர்கள் கெட்ட ஆவிகளுடைய உருவத்திலே அதை அமைப்பார்கள். இதை வீடுகளிலும் தெருக்களிலும் வைத்து இதை கொண்டாடுவார்கள். இந்த Halloween கொண்டாட்டத்துடன் தொடர்புடைய நிறங்கள் எதுவென்று பார்த்தால் கருப்பும் ஆரஞ்சு நிறமும். ஏன் என்று சொன்னால் கருப்பு இருளை குறிக்கிறது, ஆரஞ்சு தீயை குறிக்கிறது. இந்த நாளிலே சிறுவர்கள் மாறு வேடம் அணிந்து பேய்களைப் போல சூனியக்காரர்களைப் போல மாறு வேடங்கள் அணிந்து ஒவ்வொரு வீட்டுடைய கதவையும் தட்டி பரிசு தருகிறீர்களா அல்லது நாங்கள் தந்திரம் சூனியம் செய்யட்டுமா என்று கேட்பார்கள். எனவே அந்த வீட்டிலே இருக்கக்கூடியவர்கள் சாக்லேட்ஸ் இதே போல கேண்டி போன்ற விடயங்களை இந்த சிறுவர்களுக்கு கொடுப்பார்கள். எனவே இப்படியாப்பட்ட அனைத்து விடயங்களும் உள்ளடங்கியது தான் இந்த Halloween பண்டிகை. அருமையானவர்களே, இந்த Halloween பண்டிகையுடைய பின்னணி என்னவென்று பார்த்தால் அவர்கள் பேய்களை வணங்குகிறார்கள், ஆவிகளை வணங்குகிறார்கள். இது அல்லாஹுக்கு இணை வைத்தல். அருமையானவர்களே, இஸ்லாம் இப்படியாப்பட்ட கொண்டாட்டங்களை வன்மையாக கண்டிக்கிறது. இதைத்தான் சவுதி அரேபியாவுடைய உலமாக்கள் எதிர்த்தார்கள். இது ஹராம் என்று கூறியும் ஆனால் யாரும் அதை கருத்தில் கொள்ளவில்லை. ஏன்? இதை ஆர்கனைஸ் பண்ணினதே சவுதி அரேபியாவுடைய அரசாங்கம் தான். அவர்கள் இதை தங்களுடைய அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை வளர்ப்பதற்காக, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா மக்களை ஈர்ப்பதற்காக வேண்டி இப்படியாப்பட்ட அனாச்சாரங்களை எல்லாம் சவுதி அரேபியாவிலே கொண்டாடுகிறார்கள். இது vision two thousand thirty entertainment programme என்ற பெயரிலே சவுதி அரேபியா நடாத்தியது. ஆகவே இந்த அளவுக்கு அந்நியர்களுடைய கலாச்சாரங்கள் இன்று முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியிலே ஊடுருவ ஆரம்பித்து விட்டது. இந்த கலாச்சாரங்களிலே நம்முடைய முஸ்லிம்கள் அப்படியே மூழ்கிவிட்டார்கள். அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இவைகள் எல்லாம் இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட விடயங்கள். அல்லாஹுக்கு இணை வைப்பதற்கு சமம். ஷைத்தானை, பேய்களை இவர்கள் வணங்குகிறார்கள், முன்னிலைப்படுத்துகிறார்கள். ஆகவே இந்த Halloween பண்டிகை என்பது இஸ்லாத்துடைய பார்வையில் முற்றாக தடுக்கப்பட்ட விடயம். இந்த பண்டிகை சவுதி அரேபியாவில் நேற்றைய முன்தினம் கோலாகலமாக நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இப்படியாப்பட்ட பயங்கரமான விடயங்களிலிருந்து அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததியினரையும் நம்முடைய பரம்பரையினரையும் பூரா முஸ்லிம் உம்மத்தையும் பாதுகாத்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.